தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் புதுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அடப்பன்குளம் நிரம்பிய நிலையில் உபரி நீர் காட்டாற்று வெள்ளம் போல் வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகி உள்ளனர். இந்நிலையில் மாவட்ட விளையாட்டு அரங்கிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதேபோல் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, நன்னிலம், குடவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டியது. இதனால் மழைநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் 15க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் அவதி அடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் சராசரியாக 2.7 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கடலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. சேத்தியாத்தோப்பில் 21 சென்டிமீட்டர் மழையும், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி ஆகிய இடங்களில் 14 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. தொடர் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.